அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஷஃபீக். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹைடெக் அகாடமியினுடைய 100 நாள் இலவச வலையொலி சிறப்பு வகுப்புகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு நம்ம தமிழினுடைய கிளாஸ் நம்பர் 23ல உட்கார்ந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு கிளாஸ் நம்பர் 23ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆகு பெயர்கள் அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஸோ ஆல்ரெடி 22 கிளாஸஸ் நம்ம முடிச்சாச்சு. இன்னைக்கு நம்மளுடைய கிளாஸஸ் வந்து என்னது, 23 கிளாஸஸ். நம்ம 23 கிளாஸஸ்ல நம்ம 23வது கிளாஸ்ல நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்னா, இன்னைக்கு பார்க்க போறது ஆகு பெயர்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். சரிங்களா? வாங்க நம்ம கிளாஸுக்குள்ளாடி போகலாம். ஸோ ஆகு பெயர்கள், ஆகு பெயர் அப்படின்னா என்னது? ஒன்றனுக்கு ஆகி வருவது ஆகு பெயர், ஒன்றனுக்கு ஆகி வருவது ஆகு பெயர் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப ஆகு பெயர் அப்படிங்கிறத பாப்போம், கவனிங்க. தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு. தோட்டத்தில் என்ன மேயுது? வெள்ளை பசு மேய்கிறது. இத்தொடரில் வெள்ளை என்னும் சொல் வெண்மை என்ற என்னும் நிறப்பொருளை தருகிறது. இது இயல்பான பெயர் சொல். இது என்னது? இயல்பான பெயர் சொல். இத்தொடரில் வெள்ளை என்னும் சொல் வெண்மை, வெள்ளைக்கு என்னன்னு சொல்லலாம், வெண்மை அப்படிங்கிறதும் என்ன செய்யுது? பொருள் இருக்கு. சரியா? இத்தொடரில் வெள்ளை என்னும் சொல் வெண்மை என்னும் நிறப்பொருள் இருக்கிறது. இது இயல்பான பெயர் சொல் ஆகும். வீட்டுக்கு வெள்ளை அடித்தான். என்னது? வீட்டுக்கு வெள்ளை அடித்தான். இத்தொடரில் வெள்ளை என்பது வெண்மை நிறத்தை குறிக்காமல் வெண்மை நிறமுடைய சுண்ணாம்பை குறிக்கின்றது. வெள்ளை என்னும் சொல் வெண்மை நிறத்தை குறிக்காமல் வெண்மை நிறமுடைய சுண்ணாம்பை குறிக்கிறது. இவ்வாறு ஒன்றன் பெயர் அதனை குறிக்காமல், ஒன்றன் பெயர் அதனை குறிக்காமல், ஒன்றன் பெயர் அதனை குறிக்காமல் அதனோடு தொடர்புடைய வேறு ஒன்றுக்கு ஆகி வருவது ஆகு பெயர் எனப்படும். அப்போ ஒரு பெயர் ஒன்ன குறிக்காம அதனுடைய தொடர்புடைய வேறு பொருளுக்கு ஆகி வருவது என்னது? ஆகு பெயர் என்று அழைக்கப்படுகிறது. இதை பாருங்க, பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில் ஆகிய 6 வகையான பெயர் சொற்களிலும் வரும். இது என்ன செய்யும்? 6 வகையான பெயர் சொற்களுக்கும் என்ன செய்யும்? ஆகு பெயர் அப்படிங்கிறது வரும். சரிங்களா? 6 வகையான பெயர் சொற்களுக்கும் 6 வகை பெயர் சொற்களிலும் ஆகு பெயர் வருகிறது. கவனி, தோட்டத்தில் மெய்யுது வெள்ளை பசு. இந்த வெள்ளை பசு அப்படிங்கிறது இங்க வெள்ளையாக இருக்கக்கூடிய பசுவை வந்து குறிக்குது. ஆனா வீட்டுக்கு வெள்ளை அடித்தேன் அப்படிங்கிறது என்ன அர்த்தம்? எதை இன்டைரக்டா குறிக்கிறது? சுண்ணாம்பு. அப்ப சுண்ணாம்பு அப்படிங்கிறதுக்கு என்ன வந்து சுண்ணாம்பு என்ற சொல்லுக்கு என்ன ஆகி வருது? வெள்ளை அப்படிங்கிறது வருது, அப்படிதானே? இவ்வாறு ஒன்றன் பெயர் அதனை குறிக்காமல் அதனோடு தொடர்புடைய வேறு ஒன்றுக்கு ஆகி வருது. வேறு தொடர்பாக இருக்கக்கூடிய ஒண்ணுக்கு ஆகி வருவதுதான் ஆகு பெயர். ஆகி வருவதுதான் என்னது? ஆகு பெயர். இந்த 6 ஆகு பெயர் 4 பெயர் சொற்களினுடைய 6 வகைகளையும் வரும் அப்படின்னு இருக்கு. ஸோ நமக்கு நிறைய வகை இருக்கு. நம்ம என்ன அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யலாம், பார்த்துடலாம். சரிங்களா? இப்போ இதுல இருக்கக்கூடிய நம்ம புது புத்தகத்துல இருக்கக்கூடியதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அடுத்து பழைய புத்தகத்துக்கு போவோம். பொருளாக பெயர், பெயர் சொற்கள் 6 வகைப்படும். அது பொருள் பெயர் சொல், இடப்பெயர் சொல் அப்படின்னு பார்த்தோம்ல. இதுல பொருளாக பெயர், ஆகு பெயர்னு வந்துன்னா என்ன போட்டுறணும்? பொருள் ஆகு பெயர் அப்படின்னு வரும். அப்போ பொருளாக பெயர் மல்லிகை சூடினால், மல்லிகை சூடினால், மல்லிகை என்னும் ஒரு முழு பொருளின் பெயர், மல்லிகை என்னும் ஒரு முழு பொருளின் பெயர் அதன் ஓர் உறுப்பாகிய மலரை குறிக்கிறது. மல்லிகை என்னும் ஒரு முழு பொருளின் பெயர் அதன் ஒரு உறுப்பாகிய மலரை குறிக்கிறது. இவ்வாறு பொருளின் பெயர் அதன் சினையாகிய உறுப்புக்கு ஆகி வருவது பொருளாக பெயர். இப்ப மல்லிகை சொன்னா மல்லிகை செடியை குறிக்குது. மல்லிகை அப்படின்னு சொன்னா மல்லிகை செடியை குறிக்குது. ஆனா மல்லிகை சூடினால் அப்படிங்கிற போது மல்லி செடியை எடுத்து அவ வந்து என்ன செய்யல, தலையில வைக்கல. அந்த மல்லி செடியில நிறைய உறுப்புகள் இருக்கு. மல்லி செடியில என்னெல்லாம் இருக்கு? ஒரு மல்லி செடியினுடைய உறுப்புகள், ஆர்கன்ஸ் என்னதெல்லாம் இருக்கும்? வேர் இருக்குது, வேற என்ன இருக்கு? தண்டு வடம் இருக்குது, அடுத்து என்ன இருக்கு? இலை இருக்குது, அதுக்கு அடுத்து என்னது இருக்கு? பூ. ஃபர்ஸ்ட் வந்து மொட்டு வருது, அதுக்கப்புறம் தான் என்ன வருது? பூ வருது, அப்படிதானே? அப்போ இங்க பார்க்கும்போது மொட்டு வந்து அப்போ நிறைய உறுப்புகள் இருக்கு. அந்த மல்லிகை செடிக்கு என்ன இருக்கு? நிறைய உறுப்பு இருக்கு. இதையெல்லாம் சேர்த்துதான் நம்ம அதை மல்லிகை செடி அப்படின்னு சொல்றோம். ஆனா நமக்கு இங்க என்ன கொடுத்திருக்கா? மல்லிகை சூடினான்னு சொன்னா அந்த மல்லிகை அந்த செடியை எடுத்து அவ தலையில சூட முடியுமா? இல்ல. அந்த மல்லிகை செடியில இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு தான் என்னது? மலர். ஒரு ஆர்கன் தான் என்னது? ஒரு ஆர்கன் பார்ட்ஸ் தான் என்னது? மலர். அந்த மல்லிகை மலர் அப்படிங்கிறது புரிஞ்சுதா? அப்ப அந்த மல்லிகை மலரை இங்க சொல்லுது. அப்போ மல்லிகை என்பது அந்த மல்லிகை மலருக்கு ஆகி வருவதனால், மல்லிகை என்பது அந்த மல்லிகை மலருக்கு ஆகி வருவதனால் இது என்னது? பொருளாகு பெயர். புரிஞ்சுதா? பொருளாகு பெயர். புரியுதா? பொருளாகு பெயர். புரியுதா? இந்த பொருளாகு பெயருக்கு இன்னொரு பெயரும் இருக்கு. என்னது? முதலாகு பெயர். பொருளாகு பெயர் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? முதலாகு பெயர் என்றும் அழைக்கப்படுகிறது. அடுத்து இடவாகு பெயர். இடவாகு பெயர் சடுகுடு போட்டியில், என்ன போட்டியில்? சடுகுடு போட்டியில் தமிழ்நாடு வெற்றி பெற்றது. சடுகுடு போட்டியில் தமிழ்நாடு வெற்றி பெற்றது. தமிழ்நாடு என்னும் பெயர் அவ்விடத்தை சேர்ந்த விளையாட்டு அணியை குறிப்பதால் அது இடவாகு பெயராகும்.
சடுகுடு போட்டி, கபடி போட்டியினுடைய ஒரு பகுதி தான் என்னது? சடுகுடு போட்டி. சரியா? இந்த சடுகுடு போட்டியில தமிழ்நாடு வெற்றி பெற்றதுன்னா என்ன அர்த்தம்? தமிழ்நாடு வெற்றி பெற்றதுன்னா தமிழ்நாட்டினுடைய அந்த சடுகுடு போட்டியில ஒட்டுமொத்த தமிழ்நாடுமா போய் விளையாடிச்சது இல்ல, தமிழ்நாட்டை சேர்ந்த வீரர்கள் வந்து என்ன செஞ்சிருப்பாங்க? விளையாட்டு அணி வீரர்கள் என்ன செஞ்சிருப்பாங்க? அதுல பங்கேற்றிருப்பாங்க. அப்போ இன்டைரக்டா எதுக்கு ஆகி வருது? அந்த மாணவர்களுக்கு, அந்த அணி வீரர்களுக்கு, அந்த விளையாட்டு வீரர்களுக்கு தமிழ்நாடு அப்படிங்கிறது மாறி வருது, ஆகி வருது. ஸோ இப்படி இடத்துக்கு ஆகி வர்றதுனால, ஒரு இடத்தை மாத்தி வர்றதுனால அது என்னது? இடவாகு பெயர் அப்படின்னு சொல்றோம். புரியுதா? அடுத்து காலவாகு பெயர், காலத்தை குறிக்கிறது. டிசம்பர் சூடினால், டிசம்பர் சூடினால் இத்தொடரில் டிசம்பர் சூடினால் அப்படிங்கிற தொடர்ல பார்க்கும்போது இத்தொடரில் டிசம்பர் என்னும் காலப்பெயர், இத்தொடரில் இருக்கக்கூடிய டிசம்பர் என்னும் காலப்பெயர் அக்காலத்தில் மலரும் பூவை குறிப்பதால், டிசம்பர் என்பது என்னது? அக்காலத்தில் மலரக்கூடிய பூவை குறிப்பதால் இது காலவாக பெயராகும். புரிஞ்சுதா? அப்ப டிசம்பர் சூடினால் அப்படின்னா என்ன அர்த்தம்? டிசம்பர் மாசத்தை எடுத்து சூட முடியுமா? இல்ல, டிசம்பர் மாசம் பூக்கக்கூடிய பூவை, புரியுதா? அந்த பூக்கக்கூடிய பூவை 4 மணி நேர பூ, 5 மணி நேர பூ அப்படின்னு சொல்லுவாங்களே, 5 மணி பூ, 5 மணியை எடுத்தா நம்ம 5 மணியை சூடி இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. 5 மணி எடுத்தா சூட முடியும்? இல்ல, 5 மணி நேரத்துல பூக்கக்கூடிய பூவை தான் நம்மளால எடுத்து முடியும், சூட முடியும். அப்படி காலத்துக்கு மாறி வருவது, அந்த பூ வந்து என்னவா வருது? காலமாக மாறி வருவதால், டிசம்பர் அப்படிங்கிற காலமாக ஒன்றுக்கு ஆகி வருவதால் தொடர்பு இருக்கு. அப்ப டிசம்பருக்கும் இதுக்கும் என்னது தொடர்பு இருக்கனால அப்படி ஆகி வருவதால் அது என்னது? காலவாகு பெயர் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து என்னது? சினையாகு பெயர் அப்படிங்கிறது. சினை அப்படிங்கிறதுனா உறுப்பு அப்படின்னு இருக்கு. தலைக்கு ஒரு பழம் கொடு. என்னது? தலைக்கு ஒரு பழம் கொடு. இத்தொடருக்கு ஆளுக்கு ஒரு பழம் கொடு என்பது பொருளாகும். இவ்வாறு சினை, சினைனா என்னது? உறுப்பு பெயர் முதலாகிய பொருளுக்கு ஆகி வருவது, முதலாகிய பொருளுக்கு ஆகி வருவது சினவாகு பெயர். தலைக்கு ஒரு பழம் கொடுன்னா என்ன அர்த்தம்? ஒரு ஆளுக்கு ஒரு பழம் கொடு, ஒரு தலைக்கு ஒரு பழம் கொடு. ஒரு தலை, தலை என்பது யாருக்கிட்ட இருக்கும்? ஒரு மனுஷன்கிட்ட இருக்கும். அப்ப ஒருவருக்கு என்னது ஆகி வருது? தலை அப்படிங்கிறது ஆகி வருது. தலை என்பது என்ன? மனித உடலில் இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு, மனித உடலில் இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு. அதனால அது என்னது? அது சினவாகு பெயர். ஏன் மல்லிகையை வந்து நம்ம போடல? மல்லிகையை ஏன் வந்து மல்லிகை சூடினால் அப்படிங்கிறது ஏன் சினவாகு பெயரா போடல? மல்லிகைக்கும் மல்லிகை அப்படிங்கிற மலருக்கு மல்லிகை செடி ஒட்டுமொத்தமா வந்து என்ன செய்யுது? ஆகி வருது. அதனாலதான் அது பொருளாக பெயர்ல போட்டோம். அந்த மல்லிகை மலரை குறிக்காம மல்லிகை அப்படிங்கிற ஒட்டுமொத்த செடியையும் குறிச்சாங்க. அதனால என்னது அது? என்னது அது? என்னது?
முதலாகு பெயர் அல்லது பொருளாகு பெயர் அப்படின்னு சொல்றோம். இங்க அப்படி கிடையாது. இங்க உடல்ல இருக்கக்கூடிய ஒரு உறுப்பை குறிக்கனால அதனால நம்ம அதுன்னு சொல்றோம். ஒட்டுமொத்த மனுஷனையும் குறிக்காம உடல்ல இருக்கக்கூடிய ஒரு உறுப்பை குறிக்கனால அது என்னது? சினையாகு பெயர் அப்படின்னு சொல்றோம். புரிஞ்சுதா? இதுதான் சினையாகு பெயருக்கும் பொருளாகு பெயருக்கும் உள்ள வித்தியாசம். அடுத்து பண்பாகு பெயர். பண்பாகு பெயர் அப்படின்னா என்னதுன்னா பண்பு, கேரக்டரிஸ்டிக்ஸ்ல பற்றி சொல்லும். பண்பாகு பெயர் என்பது கேரக்டரிஸ்டிக்ஸ பத்தி சொல்லும். பாரு, இனிப்பு தின்றான். இத்தொடரில் இனிப்பு என்னும் பண்பு பெயர் தின்பட்டத்தை குறிப்பதால் இது பண்பாகு பெயர் அப்படிங்கிறது. இனிப்பு அப்படிங்கிறது என்னது? ஒரு பண்டத்தை குறிக்கிறது. ஒரு பண்டம் இனிப்பா இருக்கு, அதோடைய கேரக்டர், அந்த பண்டத்தினுடைய கேரக்டர் என்னது? பண்பு என்னது? அது இனிக்கிறது, இனிப்பை குறிக்குது, அதனால இனிப்பாக பெயர். பால்கோவா தின்றான் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா இனிப்பு தின்னான். அப்ப இனிப்புங்கிறது இன்டைரக்டா எதை சொல்றது? பால்கோவாவை சொல்லுது. அப்ப பால்கோவா என்பதற்கு இனிப்பு ஆகி வருகிறது. பால்கோவா என்ற சொல்லுக்கு இனிப்பு என்ன செய்யுது? ஆகி வருவதால் இது என்னது? பண்பாகு பெயர் அப்படிங்கிறது. அடுத்து தொழிலாகு பெயர் அப்படிங்கிறது என்னதுன்னா என்னன்னு பார்க்கணும். தொழிலாகு பெயர் அப்படின்னா என்ன? ஒண்ணுமே கிடையாது. பொங்கல் உண்டான், பொங்கல் உண்டான். இத்தொடரில் பொங்கல் அப்படிங்கிறது பொங்குதல் அப்படிங்கிற தொழிற் பெயரை குறிக்கும். அத்தொழிலால் உருவான உணவை குறிப்பதால் இது என்னது? தொழிலால் பொங்கி வருது, பொங்குதல். த தல் அல் அப்படின்னு வந்தாலே அது என்னது? தொழிற்பெயர். தல் கடைசி வார்த்தையில தல், கடைசி விகுதிய தல் அல் அப்படிங்கிற விகுதிகள் பெற்றாலே அது என்னது? தொழிற்பெயர். இங்க வர பொங்கல், கல் அல், புரிஞ்சுதா? அப்ப இது என்னது? தொழிற்பெயர். இப்ப பொங்குதல் அப்படிங்கிறது என்ன? பொங்கி வர்றது, ரைஸ் ஆகி வர்றது. அப்ப ரைஸ் ஆகி வர்றது ஒரு செயல். அது எதை குறிக்குது? பொங்குதல் அப்படிங்கிற தொழிற்பெயரை குறிக்குது. இப்படி என்னது? அந்த பொங்கல் அப்படிங்கிற உணவுக்கு பொங்குதல் அப்படிங்கிற தொழிற்பெயர் ஆகி வந்திருக்கனால அது என்னது? தொழிலாகு பெயர் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ பெயர் சொல் வகையில இருக்கக்கூடிய 6 வகைகளை நம்ம என்னது? ஆகு பெயர்களை பார்த்திருக்கோம். என்னதெல்லாம் பார்த்திருக்கோம்? பொருளாகு அல்லது முதலாகு. பொருளாகு அல்லது அதை என்னன்னு சொல்லலாங்க? முதலாகு பெயர் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து என்ன சொல்லலாம்? இடவாகு பெயர் அப்படிங்கிறது. அடுத்து காலவாகு பெயர், அடுத்து சினையாகு பெயர், அடுத்து பண்பாகு பெயர், தொழிலாகு பெயர். புக்ல இருக்கக்கூடிய எக்ஸாம்பிள்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். புக் எக்ஸாம்பிள்ஸ் தான் அடிக்கடி TNPSC கேட்பான். பொங்கல் உண்டான் எவ்வகை ஆகு பெயர்? ஆப்ஷன் ஏ தொழிலாகு பெயர், ஆப்ஷன் பி இடவாகு பெயர், ஆப்ஷன் சி வினையாகு பெயர், ஆப்ஷன் டி பண்பாகு பெயர். என்னது? தொழிலாகு பெயர். அதனால புத்தகத்துல தரக்கூடிய எக்ஸசைஸ் எக்ஸாம்பிள்ஸ தயவு செய்து படிச்சுக்கோ. அதுல இருந்துதான் மேக்சிமம் உனக்கு என்ன செய்யும், கொஸ்டின்ஸ் அதிகமாக வர்றதுக்கான அதிக அதிக வாய்ப்புகள் வந்து செய்து இருக்குது. புக்ஸ் எக்ஸாம்பிள்ஸ்ல இருந்தா என்ன செய்வாங்க, அதிகமாக கொஸ்டின்ஸ் எடுப்பாங்க. வேற என்ன சார் ஆகு பெயர் அப்படின்னு பார்த்தா, இன்னும் ஆகு பெயர்கள் 9th ஸ்டாண்டர்ட்ல வந்து உங்களுக்கு தான் கொடுத்துருக்கான். சரியா? நம்ம இதை ஆல்ரெடி பார்த்தோம். இதுல பாருங்க, ஆகு பெயர் அப்படிங்கிறது கலாம் சாட் கண்டுபிடித்த பள்ளி மாணவனை ஊரே பாராட்டியது. கலாம் சாட் அப்படிங்கிற கலாம் சேட்டலைட் கண்டுபிடித்த மாணவனை ஊரே என்ன செஞ்சுச்சு, பாராட்டுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பெண்களை கேலி செய்த இளைஞரை ஊரே இகழ்ந்தது.
பெண்களை கேலி செய்த இளைஞர்களை, பெண்களை யாரு கேவலமா கேலி செய்யறாங்களோ அவங்கள அந்த ஊரே என்ன செஞ்சுச்சு? இகழ்ந்தது. இகழ்ந்தது அப்படின்னா அர்த்தம் திட்டுச்சுது, வசைப்பாடியது. இகழ் அப்படிங்கிறது என்னது? வசைப்பாடல், புரிஞ்சுதா? திட்டுது அப்படிங்கிறது. இத்தொடர்களில் ஊர் பாராட்டுவதோ திட்டுவதோ இல்லை. ஊர் பாராட்டுமா? ஒரு ஊர் பாராட்டுமா? ஒரு ஊர் திட்டுமா? இல்ல. மாறா அவ்வூரில் வாழக்கூடிய மக்கள் பாராட்டினர், அந்த ஊரில் வாழக்கூடிய மக்கள் இகழ்ந்தனர் அப்படிங்கிறது தான் பொருள் வரும். அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மக்களும் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய இளைஞர் இளைஞர்கள் இவங்க தான் என்ன செஞ்சாங்க, அந்த அவங்கள வந்து திட்டுனாங்க, அவங்கள வந்து என்ன செஞ்சாங்க, புகழ்ந்தாங்க அப்படிங்கிறது. அப்போ இங்க இருக்கக்கூடிய அந்த அங்க இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு அந்த ஊர் ஆகி வருவது என்னது? ஆகு பெயர் அப்படின்னு சொல்றாங்க. ஊரில் உள்ள மக்களுக்கு ஆகி வந்தது, இதனை என்னது? இடவாகு பெயர். ஊர் என்னும் பெயர் ஊரில் உள்ள மக்களுக்கு ஆகி வந்தது. ஊர் என்னும் பெயர் என்னவா வருது? ஊர் என்னும் பெயர் ஊரில் உள்ள மக்களுக்கு ஆகி வருவது, ஆகி வந்தது. அதனால் இது என்னது? இடவாகு பெயர். புரிஞ்சுதா? என்னத? இடவாகு பெயர். ஒன்றின் அடுத்து பாரு, அடுத்து என்ன கொடுத்திருக்கா? ஒன்றின் இயற்பெயர் அதனோடு தொடர்புடைய மற்றவற்றுக்கும் ஒன்றுக்கு தொன்று தொட்டு ஆகி வருவது. ஒரு ரிலேஷன் இருக்கும், இதுக்கு இதுக்கு என்ன செய்யும்? ஒரு ரிலேட்டிவிட்டி இருக்கணும். ஒரு ரிலேட்டிவிட்டி இருந்தா மட்டும்தான் என்ன செய்யும்? ஆகி வரும். சரியா? அதுதான் என்னது? ஆகு பெயர். ஆகி வருவது ஆகு பெயர். ஆகு பெயர் 16ஆக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. நம்ம எத்தனை பார்த்தோம்? 6 தான் பார்த்தோம். பெயர் சொல்லினுடைய வகைகளை வச்சு 6 ஆகு பெயர்களை பார்த்தோம். அப்ப இனி இதுல எவ்வளவு பார்க்க போறோம்? மிச்சம் இருக்கக்கூடிய 10களை இப்ப நம்ம செய்வோம், பார்ப்போம். சரிங்களா? இது மட்டும் இல்லாம 12th advance Tamil புக்லையும் ஆகு பெயர்கள் கொடுத்திருக்கான். அதுதான் இந்த வாட்டி இருக்கக்கூடிய குரூப் 2A prelims எக்ஸாம்ஸ்ல வந்து என்ன செஞ்சிருக்கா நமக்கு கேட்டிருந்தாங்க. சரியா? இப்ப கவனிங்க பாரு, 2025 குரூப் 2A prelims exam இருந்துச்சுல, அதுல வந்து என்ன செஞ்சாங்க, அதுல கேட்டிருந்தாங்க. இப்ப நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம் பெயர் சொல்லின் வகையில வரக்கூடிய 6 பெயர்களை வந்து ஆகு பெயர்களை பார்த்துட்டோம். பொருளாகு பெயர். பொருளாகு பெயர் என்னவா இருக்கும்? முதலாகு பெயர் என்றும் அழைக்கப்படுகிறது. முல்லையை தொடுத்தால், முல்லையை தொடுத்தால் முதலாக பெயர்களாகிய முல்லை கொடி, அந்த முல்லை கொடியில் இருக்கக்கூடிய மலர், மலரை தான் தொடுத்தா, அந்த முல்லை செடியை எடுத்துன்னு செய்யல, தொடக்கல. அப்போ முல்லை மலருக்கு முல்லை ஆகி வருவதால் இது என்னது? முதலாகு பெயர். முல்லை மலருக்கு முல்லை அப்படிங்கிற கொடி, அந்த செடி என்ன செய்து ஆகி வருவதால் என்னது? முதலாகு பெயர் அப்படின்னு சொல்றாங்க. வகுப்பு சிரித்தது, வகுப்பறை சிரித்தது, சாரி வகுப்பறை சிரித்தது இடவாகு பெயர்னு சொல்றோம். வகுப்பறை என்னும் இடப்பெயர் அங்குள்ள மாணவர்களை ஆகி குறிப்பதால் என்னது? இடவாகு பெயர். வகுப்பறை சிரித்ததுன்னா வகுப்பு சிரிக்காது, அந்த வகுப்பு அறை சிரிக்காது, அந்த வகுப்பறை இருக்க கூட மாணவ மாணவிகள் சிரிப்பாங்க. அப்ப இடத்தை குறிக்குது, அதனால இது என்னது? இடவாகு பெயர். கார் அறுத்தான், கார், கார் அப்படிங்கிறது மழை அப்படிங்கிறது. அப்ப மழைக்கால இதை வந்து என்ன செய்யறான்? அறுக்கிறான். அப்ப கார், கார் என்னும் காலப்பெயர் அக்காலத்தில் விளையும் பயிருக்கு ஆகி வருவது.
கார்காலத்துல வரக்கூடிய பயிரை அறுத்தாதான் கார் அறுத்தான். புரியுதா புரியலையா? அப்ப அந்த மழைக்கு ஆகி வருவது அப்படிங்கிறது என்னது? கார்கால அந்த இடத்துக்கு, அந்த கால மழை காலத்துக்கு ஆகி வருவது என்னது? காலவாகு பெயர். அடுத்து சினையாக பெயர் அப்படிங்கிறான். மறிக்கொழுந்து நட்டான், மறுகொழுந்து நட்டான், மறுகொழுந்து நட்டான் அப்படின்னா என்ன அர்த்தம்? மறுகொழுந்து என்னும் உறுப்பு பெயர் அதன் செடிக்கு ஆகி வருவது. மறுகொழுந்து நட்டானா மறுகொழுந்து மரத்தை கொண்டு வந்து நடல, அது வந்து அதனுடைய இளம் பயிர் செடியோ விதையோ கொடியோ என்ன செஞ்சிருக்கா, கொண்டு வந்து நட்டிருக்கான். அப்படி சினையாகி உறுப்பாகி வருவது என்னது? சினையாகு பெயர். பண்பாகு பெயர். மஞ்சள் பூசினால், மஞ்சள் என்னும் பண்பு அவ்வண்ணத்தில் உள்ள கிழங்குக்கு ஆகி வருவதால் அது என்னது? பண்பாகு பெயர் அப்படிங்கிறது. அடுத்து வற்றல் தின்றான் தொழிலாகு பெயர். வற்றல் என்னும் தொழிற்பெயர். நான் சொன்னேன் தல் அல் அப்படிங்கிறது இப்ப வந்துச்சுனாலே அது என்னதுதான்? தொழிற்பெயர். அப்படி ஆகி வந்துச்சுன்னா அது என்னது? தொழிலாகி பெயர். வற்றல் என்னும் தொழிற்பெயர் வற்றிய உணவுப் பொருள் ஆகி வருவது என்னது? தொழிலாகு பெயர். வத்துச்சுன்னா வெயில போட்டு நல்லா வாட்டி எடுத்தக்கூடிய பொருளை நம்ம என்ன வத்தின பொருள் அப்படின்னு சொல்றோம்ல. இப்ப வற்றலை நம்ம என்ன செய்யறோம்? வெயில போட்டு வாட்டி எடுத்து வத்துறோம். புரியுதா புரியல? நல்ல சன்ரைஸ்ல சன்பர்ன் வரைச்சி இதாக்கி வத்துறோம். ஸோ அதனால அது என்னதாகுது? வற்றல் அப்படிங்கிற. அப்ப வற்றல் அப்படிங்கிறது என்னது? தொழிற்பெயர். இப்படி வத்துறதை வந்து தொழிற்பெயர். அந்த தொழிற்பெயரை குறிக்காம என்ன செய்யறது? அந்த உணவுப் பொருளை குறிக்காம அது என்ன செய்யுது? அந்த தொழிற்பெயரை குறிச்சு வர்றதுனால அது என்னது? அந்த உணவுப் பொருள் அந்த தொழிற்பெயரை குறித்து வர்றதால ஆகி வருவதால் அது என்னது? தொழிலாகு பெயர் அப்படின்னு சொல்றோம். அடுத்து கருவியாகு பெயர். இதுல இருந்தா நம்ம பார்க்கணும், இதுல இருந்து 10 பார்க்கணும். கருவியாகு பெயர். கருவியாகு பெயர் அப்படின்னா என்னது? வானொலி என்னும் கருவி அதன் காரியமாகிய நிகழ்ச்சிக்கு ஆகி வந்தது. வானொலி கருவியாக பெயர். பாரு, வானொலி கேட்டு மகிழ்ந்தனர். வானொலி கேட்டு மகிழ்ந்தனர். எதை கேட்டு மகிழ்ந்திருக்காங்க? வானொலி கேட்டு மகிழ்ந்தனர். வானொலி கேட்டு மகிழ்ந்தனர் அப்படின்போது கருவியாக பெயர் சொல்றான். வானொலி என்னும் கருவி அதன் காரியமாகிய நிகழ்ச்சிக்கு ஆகி வருகிறது. வானொலி என்னும் கருவி என்ன செய்யுது? அதை கேட்கறதுக்கு அது காரணமாக இருந்தது அந்த கருவி. புரிஞ்சுதா? இப்ப கேட்டு பலனடையுதோம். அந்த வானொலியில எதை கேட்டு பலகிறோம்? ஏதாவது ஒளியும் ஒளியும் அல்லது ஏதாவது ஒரு பாடலை கேட்கிறோம். ஆனா அந்த பாடலை கேட்க விஷயங்கள் வராம அதை கேட்க உதவியாக இருந்த வானொலியை வச்சு நம்ம சொல்லி வர்றதுனால அது என்னது? கருவியாக புரியும். அப்போ வானொலியில கேட்ட அந்த நிகழ்வை குறிப்பிடாமல், வானொலியை கேட்ட அந்த நிகழ்வை குறிப்பிடாமல் அந்த அந்த நிகழ்வை கேட்பதற்கு உதவியாக இருந்த தொன்று தொட்டு ரிலேஷன் இருந்த அந்த வானொலியை குறிப்பதால் அது என்னது? கருவியாக பெயர் அப்படின்னு வருது. அடுத்து காரியவாகு பெயர் அப்படின்னா என்னதுன்னு பார்ப்போம். காரியவாகு பெயர் பைங்கூழ் வளர்ந்தது. என்னது வருது? பைங்கூழ் வளர்ந்தது. பைங்கூழ் வளர்ந்தது அப்படின்னா என்னது அப்படின்னா இளமை பயிர். பைங்கூழ் அப்படின்னா இளம் பயிர் அப்படின்னு அர்த்தம். கூழ் என்பது காரியம், அதன் கருவியாகிய பயிருக்கு ஆகி வருவதால் என்னது?
ஃபார் எக்ஸாம்பிள் காரியவாகு பெயர் அப்படின்னா கூழ் என்னும் காரியம். கூழ்னா என்னது? வளர்ந்து இளமை பயிர் வளர்ந்து இளமையில் வளர்ந்து வருகிறது, அதுதான் காரியம். புரியுதா? அப்ப அங்க என்ன நடக்க, இந்த பயிர் என்ன இளமையில் பயிர்ந்து வர்றதுனால, வளர்ந்து செழித்து வர்றதுனால அது என்ன சொல்றாங்க? காரியவாக பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து என்னது பாரு, அடுத்து என்னது பாரு, கருத்தாவாகு பெயர். கருத்தாவாகு பெயர் அப்படின்னா என்னதுன்னு பார்ப்போம். கர்த்தாவாகு பெயர் அப்படின்னா என்னது? அறிஞர் அண்ணாவை படித்திருக்கிறேன், அறிஞர் அண்ணாவை படித்திருக்கிறேன், அறிஞர் அண்ணாவை படித்திருக்கிறேன் அப்படின்னா என்ன வருதுங்க பாரு. அறிஞர் அண்ணா என்னும் கருத்தாவின் பெயர் அவர் இயற்றிய நூல்களுக்கு ஆகி வருவது. இங்க அறிஞர் அண்ணாவை படித்திருக்கிறேன்னா அறிஞர் அண்ணாவை ஒண்ணு படிக்க முடியுமா? முடியாது. அறிஞர் அண்ணா எழுதிய அவருடைய வாழ்க்கை வரலாறுகளை தான் படிக்க முடியும். அப்ப அந்த புத்தகம், அந்த புத்தகத்துக்கு ஆகி யாரு வரா? அறிஞர் அண்ணா வர்றதுனால ஒரு கருத்தா அது எழுதி அந்த புத்தகத்தை எழுதிய அந்த கருத்தை அந்த எழுவாய் வருவதனால் இது என்னது? கர்த்தாவாகு பெயர் அப்படின்னு சொல்றோம். என்ன சொல்லுதோம்? கர்த்தாவாகு பெயர் அப்படின்னு சொல்றோம். அடுத்து எண்ணளவை ஆகு பெயர் அப்படின்னு சொல்றோம். என்னது? எண்ணளவை ஆகு பெயர். எண்ணளவை ஆகு பெயர் அப்படிங்கிறதுக்கு எக்ஸாம்பிள் பாரு. ஒன்று பெற்றால் ஒளிமயம், ஒன்று பெற்றால் ஒளிமயம், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாரு. ஒன்று பெற்றால் ஒளிமயம். கவனி. ஒன்று என்னும் எண்ணு பெயர் அவ்வெண்ணுக்கு தொடர்புடைய குழந்தைக்கு ஆகி வந்தது. ஒன்று பெற்றால் ஒளிமயம். நாம் இருவர் நமக்கு ஒருவர், நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படிங்கிறதுல அதான் ஒரே ஒரு குழந்தை பெற்றுனா உங்க வாழ்க்கை ஒளிமயமா இருக்கும் அப்படிங்கிறது சொல்றதுதான். பட் என்ன அளவை? அதுதான் ஒன்று என்னும் பெயர் எதை குறிக்குது? அந்த ஒரு குழந்தையை குறிக்குது. அது பெற்றெடுத்த ஒரு குழந்தையை குறிக்கிறதுனால இது என்னது? எண்ணளவை பெயர் அப்படின்னு சொல்லுவோம். எடுத்தளவை பெயர் அப்படின்னா என்னதுன்னா 2 கிலோ கொடு, 2 கிலோ கொடு, நிறுத்தி அளக்கும் எடுத்தல், நிறுத்தி அளக்கக்கூடியது. இது எண்ணுறது, அது எண்ணளவை. இந்த நிறுத்தி அளப்பது, அளக்கும் எடுத்தல், சரியா? நிறுத்தி அளக்கும் எடுத்தல் என்னும் அளவை பெயர். அவ அளவையை பொருளுக்கு ஆகி வருவதெல்லாம் என்னது? இப்போ ஒரு கடைக்கு போய் ஒரு 2 கிலோ கொடு அப்படின்னு கேட்கிறோம். புரியுதா புரியலையா? அப்ப எதுக்கு வருது? ஒரு பொருளுக்கு ஆகி வருது. ஒரு கோதுமை பொருளை 2 கிலோ கொடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்தல் அளவுக்கு ஆகி வருவதனால் என்னது? எடுத்தளவை பெயர். அடுத்து முகத்தல் அளவை, முகந்த அளவுக்கும் லிட்டர் கணக்குல இது கிலோகிராம், இது என்னது? கிராம், கிலோகிராம் அப்படிங்கிற அளவுக்கு வரும், மில்லிகிராம் அப்படிங்கிற அளவு. இது என்னது? லிட்டர், மில்லி லிட்டர், சரியா? அந்த அளவுக்கு வரும். அதான் முகத்தல் அளவை அப்படிங்கிறது அரை லிட்டர் வாங்கு, அதான் என்னது? முகத்தளவை ஆகி வருது. முகந்து அளக்கும் முகத்தல் அளவை பெயர். அவ்வளவையில் உள்ள பொருளுக்கு ஆகி வருவதால் என்னது? முகத்தளவை. அப்ப அளவையில என்ன செய்யறோம்? அளவையில நம்ம மண்ணெண்ணையோ பாலையோ ஊத்துறோம். ஆனா அந்த மண்ணெண்ணையோ நம்ம சொல்லாம 2 லிட்டர் கொடு, பால் 2 லிட்டர் கொடு அப்படின்னு சொல்றதா என்னது?
முகத்தல் அளவை ஆகு பெயர் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பாரு, நீட்டல் அளவை ஆகு பெயர் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். நீட்டல் அளவை ஆகு பெயர் அப்படின்னா நீட்டி அளக்கும் நீட்டளவை பெயர். நீட்டி அளக்கக்கூடிய நீட்டளவை பெயர் தான் நீட்டளவை ஆகு பெயர் அப்படின்னு சொல்றோம். நீட்டி அளக்கும் பெயர் தான் என்னன்னு சொல்றோம், நீட்டளவை ஆகு பெயர்னு சொல்றோம். சோ இது மீட்டர் கணக்குல வரும். இது என்னது? மீட்டர் கணக்குல நம்ம சொல்லுவோம். 5 மீட்டர் வெட்டினால் நீட்டி அளக்கும் நீட்டளவை பெயர் அவ்வயலில் உள்ள பொருளுக்கு ஆகி வருது. துணியை சொல்லாம 5 மீட்டர் வெட்டினா, 5 மீட்டர் எதை வெட்டினா? துணியை வெட்டினா. அப்ப துணி என்பதற்கு ஆகி வருவது, புரிஞ்சுதா? 5 மீட்டர் ஆகி வருவதனால இது என்னது? நீட்டல் அளவை பெயர். புரியுதா? 2 லிட்டர் தான் 3 லிட்டர் தான் அப்படின்னா முகத்தளவை பெயர். இப்ப 2 லிட்டர் தான் 3 லிட்டர் தான் அப்படிங்கிறது தண்ணியோ பாலோ அல்லது லிக்விட் ஐட்டம்ஸ் நம்ம சொல்றது. புரியுதா? அதுதான் என்னது? திரவ பொருட்களை சொல்றதா என்னது? முகத்தளவைக்கு ஆகி வர்றது. எடுத்தல் அளவை அப்படிங்கிறது வந்து என்னது? பொருட்கள், சாமான் பொருட்களை வந்து எடை அளவுல வந்து கிலோகிராம் கிராம்ஸ் அளவுக்கு நம்ம வாங்குறதா என்னது? எடுத்தளவை. எண்ணளவை அப்படிங்கிறது எண்ணி பார்க்கிற அளவுக்கு வரக்கூடியதான் என்னது? எண்ணளவை அப்படிங்கிறது. சோ இப்படி ஆகு பெயர்கள் என்ன செய்கிறது? எண்ணளவை, எடுத்தளவை, முகத்தளவை, நீட்டளவை, கர்த்தாவாகு பெயர், அடுத்து என்னது? காரியவாகு பெயர், அடுத்து கருவியாகு பெயர், அடுத்து என்னது? தொழிலாகு பெயர், பண்பாகு பெயர், சினையாகு பெயர், காலவாகு பெயர், இடவாகு பெயர், பொருளாகு பெயர் அல்லது முதலாகு பெயராக வருகிறது. ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கோ. அடுத்து நம்ம பார்க்க போறது 12th சிறப்பு தமிழ் புக்ல இருக்கக்கூடிய 12th சிறப்பு தமிழ் புக்லயும் நமக்கு இருக்குமா, என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வாட்டி குரூப் 2 ஏனுடைய ப்ரிலிம்ஸ் கொஸ்டின்ல வந்து என்ன செஞ்சிருந்தா, குரூப் 2 ஏ ப்ரிலிம்ஸ் கொஸ்டின்ல கேட்டிருந்தா, விட்ட ஆகு பெயர், விடாத ஆகு பெயர், இருமடி ஆகு பெயர், மும்மடி ஆகு பெயர், அடையெடுத்த ஆகு பெயர் அப்படிங்கிறதெல்லாம். சரியா? அதெல்லாம் நம்ம பார்ப்போம். விட்ட ஆகு பெயர், விடாத ஆகு பெயர் அப்படிங்கிறதா என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துக்கலாம். அடையெடுத்த ஆகு, இருமடி ஆகு பெயர், உவமை ஆகு பெயர். இருமடி ஆகு பெயர் அப்படின்னா என்னதுன்னா புளி காய்ந்தது. இருமடி ஆகு பெயர்னா என்னது? புளி காய்ந்தது அப்படிங்கிறது எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கான். கவனி, புளி காய்ந்தது. புளி என்பது ஒரு சுவையின் பெயர். புளி என்பது என்னது? ஒரு சுவையினுடைய பெயர். இச்சுவையின் பெயர் அச்சுவையுடைய பழத்தை முதலில் குறித்து வழங்குகிறது. புளி காய்ந்தது, ஃபர்ஸ்ட் இந்த சுவையினுடைய அந்த பழத்தை சொல்றாங்க. இது முதல்நிலை. இத்தொடரில் புளி என்பது பழத்தை குறிக்கவில்லை. ஏனெனில் பழம் காய்க்காது. பழம் என்ன செய்யாது? காய்க்காது, மரமே காய்க்கும். இரண்டாம் நிலையில் புளிப்பு சுவையுடைய பழத்தை தரும் மரத்தை இத்தொடரில் குறித்து வந்துள்ளது. இவ்வாறு புளி பழத்திற்கு ஆகி வந்து பின்பு அப்பழத்தை உடைய மரத்திற்கு ஆகி வந்து இவ்வாறு ஒரு சொல் இரண்டு நிலையிலும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடைந்து பொருளாகி வருகிறது. இருமடி ஆகு பெயர் ஆகும். அப்ப புளி காய்ந்தது அப்படிங்கிறது என்னதுன்னா, ஃபர்ஸ்ட் புளி அப்படிங்கிறது புளிப்பு சுவையுடைய அந்த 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 பழத்தை வந்து என்ன செய்யறது? குறிக்குது.
சரியா? அதுக்கடுத்து காய்ந்தது அப்படிங்கிறது இருக்கு. ஃபர்ஸ்ட் பழத்தை குறிக்குது. பழம் எப்பவுமே என்ன செய்யாது? காய்க்காது. காயில இருந்தா என்ன செய்யும்? பழம் வரும் தவிர்த்து பழம் எப்பவுமே காய்க்காது. அப்ப இங்க புளி அப்படிங்கிற பழத்தையும் குறிக்குது. அடுத்து ரெண்டாவது என்ன செய்யுது? மரத்தை குறிக்குது. என்ன செய்யுது? மரத்தை குறிக்குது. மரத்தை எப்படி குறிக்குது? பின்பு அப்பழத்தை உடைய மரத்திற்கு ஆகி வருகிறது. இவ்வாறு ஒரு சொல் இரண்டு நிலையில் ஒன்றோடு ஒன்று தொடர்புடைந்து பொருளாகி வருவதால் அது என்ன சொல்றோம்? இடமாகி. அப்ப புளி அப்படிங்கிறது பழத்துக்கும் ஆகி வருது, மரத்துக்கும் ஆகி வருது. புரியுதா? அதனால அது என்னது? இருமடி ஆகு பெயர் அப்படின்னு சொல்லுவோம். அடையெடுத்த ஆகு பெயர் அப்படின்னா என்னன்னா வெற்றிலை நட்டான் அப்படிங்கிறது. வெற்றிலை நட்டான் அப்படின்னா வெற்றிலை என்னும் சொல் வெறுமை பிளஸ் இலை என்னும் இரண்டு சொற்களின் கூட்டாகும். வெறும் இலை மட்டுமே அக்கொடியில் பயன்படுவதால் அக்கொடியின் இலை வெறுமை இலை என அழைக்கப்பட்டு வெற்றிலை ஆகிறது. இதில் வெறுமை என்பது இலைக்கு அடையாகும், இலை என்பதுக்கு அடைக்குரிய பொருளாகும். இலை நட்டான் என்று கூறினால் அது வெற்றிலை கொடியை நட்டான் எனும் பொருள் தராது. அது அந்த இலைக்குரிய அடையான வெறுமையே சேர்ந்து வெற்றிலை நட்டான் என்னும் பொழுது அடையும் சினையும் சேர்ந்து அதன் முழு பெயருக்கு ஆகி வர காணலாம். இவ்வாறு அடையெடுத்த பெயர்கள் தம்மோடு தொடர்புடைய வேறு ஒரு பொருளோடு குறித்து வருவது அடையெடுத்த ஆகு பெயர். ஒரு அடைமொழி இருக்கக்கூடிய பெயர் வேறொரு பெயரோடு சேர்ந்து வந்துச்சுன்னா வந்து என்னது? அது அடையெடுத்த ஆகு பெயர் அப்படின்னு சொல்றோம். வேற ஒண்ணும் கிடையாது. விட்டாகு பெயர் அப்படின்னா என்னது? சென்னை வளர்கிறது. இத்தொடரில் சென்னை என்னும் இடப்பெயர் தனக்குரிய இடத்தை குறிப்பதை விட்டுவிட்டு தன்னிடம் மக்களை குறிப்பதால் அது விட்டாகு பெயர் அப்படின்னு சொல்லுது. விடாதாகு பெயர் அப்படின்னா இனிப்பு தின்றான். ஆல்ரெடி இனிப்பு தின்றான் அப்படிங்கறத நம்ம என்னன்னு சொல்றோம்? பண்பாகு பெயர் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இது இனிப்பு தின்றான் அப்படிங்கிறது விடாத ஆகு பெயர் அப்படின்னு கூட என்ன செய்றாங்க சொல்றாங்க. இத்தொடரில் உள்ள இனிப்பு என்னும் சுவையை குறித்த சொல் தனக்குரிய இனிமை பொருளை விட்டு விடாமல் அச்சுவையை உடைய தின்பட்டத்தை குறிப்பதாகவே இது என்னது? விடாத ஆகு பெயர். இந்த விடாத ஆகு பெயரை இந்த இனிப்பு தின்றான் அப்படிங்கிறத நம்ம என்ன சொல்லலாம்? பண்பாகு பெயர்னு சொல்லிக்கலாம், அல்லது என்னது? விடாத ஆகு பெயர் அப்படின்னு சொல்லலாம். விட்ட ஆகு பெயர் என்னது? சென்னை வளர்கிறது. சென்னை வளர்கிறது அப்படிங்கிறது இடவாகு பெயர்னு சொல்லலாம், அல்லது விட்டாவாகு பெயர்னு சொல்லலாம். விட்ட வாகு பெயர் அப்படின்னு சொல்லலாம், விட்ட ஆகு பெயர் அப்படின்னு சொல்லலாம். புரியுதா? சோ இதுதான் ஆகு பெயர்கள். ஆகு பெயரை பத்தி இன்னும் இதுல இருக்கக்கூடிய விஷயத்த ஒவ்வொன்னையும் தெளிவா விளக்கமா உனக்கு சொல்லணும்னா நம்மளுடைய ஹைடெக் அகாடமி கிளாஸஸை ஜாயின் பண்ணிங்க. நம்ம ஹைடெக் அகாடமி கிளாஸஸை பொறுத்த வரைக்கும் online, both online and offline classes ரெண்டுமே போயிட்டு இருக்கு. ஸோ வரக்கூடிய குரூப் 4 பேட்சுக்கு சிறப்பு டெஸ்ட் பேட்சே நம்ம போட்டுட்டு இருக்கோம். அதுவும் நியூ சிலபஸ் அடிப்படையில போட்டுட்டு இருக்கோம். அதுவும் பிரீஃபியல் நம்ம கிளாஸ் எடுக்க எடுக்க எக்ஸாம்ஸை போட்டுட்டு இருக்கோம். ஸோ எங்களோட சேர்ந்து எங்களுடைய ஹைடெக் அகாடமியினுடைய இணைந்து ஒரு சிறந்த மிகச்சிறந்த அரசு பணியாளராக வருவதற்கு வாழ்த்துக்கள். அடுத்த ஒரு கிளாஸ்ல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.